வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து மாதவிடாய் வந்து ஒழுங்காக வர்றதில்ல. மூணு மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இப்படி வருது. இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பத்தி அஞ்சு நாள் வரைக்கும் அதுக்குள்ளே வர்றது தான் கரெக்டான டைம். இருபத்தஞ்சிலேருந்து வரலாம், அதுக்கங்கிட்டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்துடணும். அதுன்னா ஒழுங்கான மாதவிடாய் தான். இதை விட்டு போட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து கரியப்போளம்னு சொல்லி கிடைக்கும். அது கட்டியாக கொடுப்பாங்க, கருப்பாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா இடித்து பொடி பண்ணி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போடுங்க. எடுத்து போட்டு பெருங்காயம் அதே அளவு எடுத்து போடுங்க. எடுத்து போட்டு ரெண்டையும் ஒன்றரை டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. முக்கால் டம்ளராக வரணும். அப்படி வந்த பிறகு அதை ஆற வச்சு வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். வேணால் நீங்கள் அதில் நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. மூணு நாள் மூணே நாளில் வந்துடும். அப்படி இல்லைன்னா நாலாவது நாள் கட்டாயம் வந்துடும்ப்பா. அந்த பீரியட்ஸ் வந்து கட்டாயம் வந்துடும்.